இந்த ஒரு திருக்கோயிலில் அருள் பாலிக்கக்கூடிய இறைவியுடைய சன்னதியில மேற்கூரையோ விமானமோ எதுவுமே கிடையாது. வெட்ட வெளியாக தான் இருக்கும். மழையாக இருந்தாலும் சரி, வெயிலாக இருந்தாலும் சரி, காற்று புயலாக குளிராக இருந்தாலும் சரி, எல்லா விதமான காலநிலைகளையுமே இறைவியுடைய சன்னதிக்கு மேலே வெட்ட வெளியாக தான் இருக்கும். மேற்கூரை எதுவுமே கிடையாது. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் தான் வரலாறு சிறப்புமிக்க நகரமான உறையூரில் அருள்மிகு வெக்காளி அம்மனுடைய திருக்கோயிலானது அமைந்திருக்கு. உறையூர்னு அழைக்கப்படக்கூடிய இந்த திருநகரமானது சூரவாதித்த சோழனால உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இந்த சூரவாதித்த சோழன் அப்படிங்கிறவருக்கும் இந்த ஊருக்கும் நிறைய தொடர்பானதும் இருக்கு. முற்கால சோழர்களுடைய தலைநகரமாக விளங்கிய இந்த ஊரில் எந்த திசை திரும்பணும் அப்படின்னாலும் மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் நிறைந்த விண் நகரமாக தான் இந்த ஊரானது இருந்திருக்கு. இந்த ஊருக்கு வாகபுரி, கோழியூர், முக்கீஸ்வரம், உரந்தை, வேதபுரம், பாரணம், தேவிபுரம், உரகபுரம்னு பல பெயர்களானது இருக்கு. எப்படி கும்பகோணத்திற்கு அருகே புகழ்மிக்க சோழர்களுடைய தலைநகரமான பழையாறை இன்னைக்கு பல சிறு துண்டு கிராமங்களாக மாறி இருக்கோ, அது போலவே முற்கால சோழர்களுடைய தலைநகரமாக விளங்கிய இந்த உறையூரும் திருச்சிக்கு அருகே சிறியதொரு ஊரா இன்னைக்கு விளங்குது. இந்த பகுதிகளில் சீரோடையும் சிறப்போடையும் இறைவனுடைய அருளோடையும் ஆண்ட சோழர்களுடைய குலதெய்வம் தான் வெக்காளின்னு அழைக்கப்படக்கூடிய கொற்றவை தேவி. இந்த வெக்காளி அம்மனுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு திருக்கோயில் தான் இந்த அருள்மிகு உறையூர் வெக்காளி அம்மனுடைய திருக்கோயில். கடைவீதிகளை தாண்டி இந்த திருக்கோயிலுக்கு இறைவியுடைய பெயராலேயே அழைக்கப்படக்கூடிய சாலை வழியா நம்ம வந்தடைகிறோம். இந்த திருக்கோயிலில் சன்னதிக்கு நேர் எதிரே இருக்கக்கூடிய வடக்குப்புற வாயில் தான் பிரதான வாயிலாக இருந்தாலும் பெரும்பான்மையான பக்தர்களால் இந்த திருக்கோயிலுக்கு வரக்கூடிய வழியாக தெற்குப்புற வாயில் தான் பயன்படுத்தப்பட்டு வருது. திருக்கோயிலுக்குள்ளார நம்ம நுழைஞ்ச உடனே இறைவியுடைய சன்னதியை சுற்றியும் எழில்மிகு மண்டபங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த எழில்மிகு மண்டபங்களுடைய மேற்பகுதியில் அழகான கண்கவர் ஓவியங்களானது வரையப்பட்டிருக்கிறது. வரும் பக்தர்களை ஈர்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. தெற்குப்புற வாயில் வழியா திருக்கோயில் உள்ள நுழைஞ்ச உடனே நம்மளுடைய இடதுபுறமா அருள்மிகு வல்லப கணபதியுடைய சன்னதியானது அமைந்திருக்கு. அவருக்கு அருகிலேயே விசாலட்சி அம்மன் உடனுரை அருள்மிகு விஸ்வநாதருடைய சன்னதியானது அமைந்திருக்கு. வள்ளி தெய்வானை சமேத மயூரநாதனுடைய சன்னதியானது அடுத்ததாக அமைந்திருக்கு. இவர்களுக்கு அடுத்ததா அருள்மிகு காத்தவராயனும் புலி வாகனத்துடன் இருக்கக்கூடிய பெரியண்ணன் மதுரைவரனுடைய சுவாமி சன்னதிகளானது அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக நாகப்பிரதிஷ்டையோட விநாயகர் சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கு. அவருக்கு அடுத்ததா இந்த திருத்தல இறைவியான அருள்மிகு வெக்காளி அம்மனுடைய உற்சவ அம்மன் சன்னதியானது அமைந்திருக்கு. இந்த சன்னதிக்கு அருகிலேயே வடக்கு பகுதியில் துர்கை அம்மனுக்கு தனியொரு சிறியதொரு சன்னதியும் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த திருக்கோயிலுக்கு மற்றொரு சிறப்பாக கருதப்படக்கூடிய ஒரு சன்னதி அப்படின்னா இங்கு அமைந்திருக்கக்கூடிய பொங்கு சனீஸ்வரருடைய சன்னதியை சொல்லலாம். பெரும்பான்மையான திருக்கோயில்களில் சனீஸ்வர பகவானுடைய விக்கிரகமானது நவகிரகங்களோட சேர்த்து வைக்கப்பட்டிருக்கும். சிவாலயங்களை பார்க்கும் பொழுது பைரவருக்கு அருகே சனீஸ்வர பகவானுடைய விக்கிரகமானது சூரியனோட சேர்த்து அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த ஒரு திருக்கோயிலில் சனீஸ்வர பகவானுக்குன்னு தனியொரு சன்னதியும் இருக்கு. அவருடைய கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய சன்னதியில அவர் பொங்கு சனீஸ்வரரா ஒரு பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. அருள்மிகு வெக்காளி அம்மனை தரிசனம் செய்ய வரக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே ஈசானிய மூலையில் அருள் பாலிக்கக்கூடிய அருள்மிகு பொங்கு சனீஸ்வரரையும் தரிசனம் செய்து அவருடைய அருளையும் பெற்று செல்கிறார்கள். பொங்கு சனிக்கு நேரெதிரே அலுவலகத்திற்கு அருகேயே நவகிரகங்களுடைய சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கு. ஏழை மக்களுடைய உற்ற துணையாக இருந்து அருள் பாலிக்கும் அருள்மிகு வெக்காளி அம்மனுடைய திருக்கோயிலில் நம்மளுடைய வேண்டுகோள்களை இறைவீட்டை தெளிவாக எழுதி கொடுப்பதற்கு துண்டுச்சீட்டு முறையானது இருக்கு. இந்த திருக்கோயிலுக்கு வரக்கூடிய பெரும்பான்மையான பக்தர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை ஒரு துண்டுச்சீட்டில் எழுதி அந்த துண்டுச்சீட்டை வெக்காளியம்மனுடைய திருப்பாதங்களில் வச்சு வணங்கின பிறகு அங்க இருக்கக்கூடிய சூலங்கள்ல கட்டி வைக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய இந்த சூலங்கள் முழுமையாகவே பல நூற்றுக்கணக்கான வேண்டுதல் சீட்டுகளால கட்டி வைக்கப்பட்டிருக்கு. இது போல இறைவீட்டை வேண்டிக்கிட்டு நம்மளுடைய வேண்டுதல்களை சீட்டுகளாக எழுதி நம்ம இங்கே கட்டணும் அப்படின்னா குறைஞ்சது 40 நாளுக்குள்ளார அன்னை நம்மளுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வைப்பாங்க அப்படின்னு இங்கே அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையானது இருக்கு. இந்த திருக்கோயில் இங்க அமைக்கப்பட்டதற்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதையும் இருக்கு. ஒரு சமயம் இந்த உறையூரை பராந்தக சோழன் ஆண்டு வராரு. அவருடைய ராஜகுருவாகவும் ஆன்மீக குருவாகவும் இருக்கக்கூடிய சிவபக்தரான சாரமா முனிவர் இந்த திருச்சிக்கு அருகே மலைக்கோட்டையின் அடிவாரத்துல ஒரு நந்தவனத்தை உருவாக்கி தாயுமான சுவாமிக்கு தினந்தோறும் சிவ பூஜைகளை செய்து வராரு. தினந்தோறும் தாயுமான சுவாமிக்கு பூஜை செய்வதற்குரிய பூக்கள் வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பகுதியில நிறைய பூச்செடிகளையும் அவர் வளர்த்து வராரு. ஒரு சமயம் இவருக்கு தெரியாம இங்க இருக்கக்கூடிய பூக்கள்ல நிறைய பூக்கள் குறைய தொடங்குது. தாயுமான சுவாமியோடைய பூஜைக்காக சாரமா முனிவர் அமைத்த இந்த நந்தவனத்துல இருக்கக்கூடிய சிறப்பான மலர்கள் எல்லாவற்றையும் வணிகன் பறிச்சு கொண்டு போய் அந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னனுக்கு கொடுக்கிறாரு. அந்த மன்னன் அந்த மலர்களை தன்னுடைய மனைவியான பூனமாதேவிக்கு சூட்டி மகிழ்றாரு. இது ஒரு தொடர்கதையாகவே மாறி போகுது. சாரமா முனிவரும் பொறுமையை இழந்து அந்த மன்னனிடமே வந்து முறையிடுறாரு. அந்நேரமோ மன்னன் தனக்கும் தன்னுடைய மனைவிக்கும் பிடித்த பூக்கள் தடையில்லாம கிடைச்சா போதும் அப்படின்னு சாரமா முனிவருடைய முறையீட்டை அவர் பொருட்படுத்தாம விட்டுறாரு. சாரமா முனிவருக்கு இது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக இருக்கு. தான் நம்பி எப்பவும் பூஜை செய்யக்கூடிய தாயுமான சுவாமிகள்கிட்ட போய் தன்னுடைய குறைய முறையிடுறாரு. தாயுமான சுவாமி மன்னனை போல இல்லாம தன்னுடைய பக்தனான சாரமா முனிவருடைய சொல்லை கேட்டு அவர் கோபம் கொள்றாரு. மன்னனுக்கும் அவன் நம்பி இருக்கக்கூடிய மக்களுக்கும் நல்லதொரு பாடத்தை கற்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நகரை நோக்கி இருக்கக்கூடிய தாயுமான சுவாமி நகருக்கு புறம்பா மேற்கு திசையை நோக்கி திரும்பி அமர்றாரு. அங்க உடனே பஞ்சமானது ஏற்படுது. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே இதனால துன்பப்படுறாங்க. சற்று நேரத்திலேயே அங்க வான பிளந்து நெருப்பு மழையானது பொழிய தொடங்குது. இந்த நெருப்பு மழையை பார்த்தோன்னே மக்கள் மட்டும் இல்லாம மன்னனும் ராணியும் கூட ஓடத் தொடங்குறாங்க. இறைவனுடைய கோபத்தால பெய்ய தொடங்கிய இந்த நெருப்பு மழையால உறையூர் நகரம் முழுவதுமே மண்ணால மூடத் தொடங்குது. மக்கள் எல்லோருமே தங்களை காத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக நகருடைய வடக்கு புறம் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு வெக்காளி அம்மனுடைய திருக்கோயில்ல வந்து தஞ்சம் புகழ்றாங்க. திருக்கோயில்ல தஞ்சமடைந்த ஊரார் மக்கள் எல்லாருமே அருள்மிகு வெக்காளி அம்மன்ட்ட தங்களுடைய வேண்டுகோள்களை வைக்கிறாங்க. தாயுமான சுவாமியுடைய சினத்தால தானே இங்க மிகப்பெரிய அளவில் இந்த நெருப்பு மலையானது பொழியுது. அவரை குளிர்விக்கக்கூடிய வகையில அன்னை முழு நிலவாக மாறி அவருடைய கோபத்தை தணிக்கிறாங்க. அன்னையுடைய இந்த செயலாலையும் அன்னையுடைய கடைக்கண் பார்வையாலையும் இறைவனுடைய மனமானது அமைதி கொள்ளுது.
நெருப்பு மலையும் அந்த ஊர்ல முழுமையா நின்று போகுது. ஆனா அந்த சமயம் நெருப்பு மலையை தாங்க முடியாமையும் நெருப்பு மலைக்கு பயந்தும் கர்ப்பிணியா இருந்த புவனமாதேவி காவிரி ஆற்றுல குதிச்சிடுறாங்க. அந்த நாட்டுடைய ராணியான புவனமாதேவியை ஒருவர் காப்பாற்றவும் செய்கிறாரு. இவங்களுக்கு தான் கரிகால பெருவளத்தான் அப்படிங்கிற மகனானவும் பிறக்கிறான். அருள்மிகு வெக்காளியம்மனுடைய கருணையால தான் நெருப்பு மலையானது இங்க நின்றது. அதனால தான் தானும் தன்னுடைய மகனும் உயிர் பிழைச்சோம் அப்படின்னு சொல்லி வெக்காளியம்மனுடைய பக்தையா மாறுறாங்க அரசி புவனமாதேவி. வானிலிருந்து பொழிந்த நெருப்பு மண் மலையால தானே இந்த உறையூர் மாநகரமானது அழிந்தது. இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் அபாயமானது ஏற்பட்டது. அதை தவிர்ப்பதற்காக எக்காலமும் எல்லா மக்களையும் இங்க காக்கணும் அப்படிங்கிற பொருட்டு இந்த ஊர்ல அருள்மிகு வெக்காளியம்மன் மேலே எந்த விதமான கூரையோ விமானமும் இல்லாம வெட்ட வெளியில சன்னதியில எழுந்தருளி வரும் பக்தர்களையும் இந்த ஊரையும் காத்து வராங்க. உறையூருக்கு வடக்கே காவல் தெய்வமா வெட்ட வெளியில வானமே கூரையாக, மேகமே திருவாசியாக, மலையே அபிஷேகமாக அருள் பாலிக்கக்கூடிய அருள்மிகு வெக்காளி அம்மனுடைய சன்னதி வடக்கு திசை நோக்கி அமைந்திருக்கு. மூலவர் இறைவனான வெக்காளி அம்மன் 4 கரங்களோட வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. மேற்கரங்கள்ல வலதுபுறம் உடுக்கையோடையும் இடதுபுறம் பாசத்தோடையும், கீழ்ப்புறம் வலது கையில சூலத்தோடையும் இடது கையில கபாலத்தோடையும் இருக்காங்க. வலது காலை மடிச்சு இடது காலை கீழே தொங்க விட்டபடி அரக்கனை அக்காலால மிதிச்ச மாதிரி ரொம்பவே உக்கிரமாகவும் அதே நேரம்ல வரும் பக்தர்களுக்கு அன்னை போற அருள் பாலிக்கக்கூடியவங்களாகவும் இருக்காங்க. பொதுவாகவே காளியம்மன் கோயில்களில் பார்த்தீங்கன்னா அம்மன் வலது காலை தொங்க விட்ட நிலையிலையும் இடது காலை மடிச்சு வச்சிருக்கிறது போலையும் தான் சிற்பமானது இருக்கும். ஆனால் இந்த திருக்கோயிலில் அப்படியே மாறா இருக்கிறதே ஒரு சிறப்பாக இங்கே கருதப்படுது. இந்த திருக்கோயிலை பற்றி மற்றொரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னா, பொதுவாகவே ஒரு திருக்கோயில் அப்படின்னா அந்த திருக்கோயிலுக்குன்னு ஒரு சில முக்கியமான விஷயங்கள் இருக்கும். தலம், மூர்த்தி, தீர்த்தம், விருட்சம் இவற்றோட சிறப்பை கொண்டே அந்த திருக்கோயிலுடைய சிறப்பானது நிர்ணயிக்கப்படும். ஆனால் இந்த திருக்கோயிலுக்கு அப்படின்னு தல விருட்சமோ தீர்த்தமோ ஏதும் கிடையாது. இதுவே இங்க மற்றொரு சிறப்பாக கருதப்படுது. இந்த திருக்கோயிலில் அருள் பாலிக்கக்கூடிய பக்தர்களுடைய நாயகியான அருள்மிகு வெக்காளி அம்மனையும் சிலப்பதிகாரத்துடைய நாயகியான கண்ணகியையும் தொடர்பு படுத்தி இங்கே ஒரு சில விஷயங்கள் சொல்லப்படுது. மதுரையை எரித்த கண்ணகியுடைய சாபம் தீர்ப்பதற்காக நெடுங்கிள்ளியுடைய மகனான பெருநற்கிள்ளி அப்படிங்கிற ஒரு மன்னன் எடுப்பித்த பத்தினி கோட்டம் தான் இந்த திருக்கோயில். இன்னைக்கு இது வெக்காளியம்மனுடைய கோயிலாக மாறி இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதனால தான் இங்க இருக்கக்கூடிய இந்த வெக்காளியம்மனுடைய சிற்பமானது மற்ற காளி கோயில்களில் இருக்கக்கூடிய சிற்பம் போல இல்லாம இடது கால் வலது காலை மடிச்சு மாறி அமர்ந்திருக்கிறதாகவும் சொல்றாங்க. இதற்கு ஆதாரமாக தேவி வீர ஆசனத்துல அமர்ந்திருக்கிறதையும் தீஜுவாலையுடைய நாகங்களை கொண்ட கிரீடத்தை அணிஞ்சிருக்கிறதையும் சிவந்த அதரங்களையும் அவங்க குறிப்பிடுறாங்க. வருடத்தில் ஏதோ ஒரு சிறப்பான மாதம் மட்டும் திருவிழாக்களை கொண்டாடாம வருடம்தோறும் எல்லா மாதங்கள்லையும் சிறப்பான திருவிழாக்களை கொண்டாடக்கூடிய திருக்கோயிலாக இந்த திருக்கோயில் அமைந்திருக்கு. இந்த திருக்கோயிலில் 12 மாதமும் 12 திருவிழாக்களானது நடைபெறுது. சித்திரை மாதத்துல சித்திரை பெருந்திருவிழா, வைகாசி கடைசி வெள்ளி அன்னைக்கு மாம்பழ அபிஷேகம், ஆனி 3வது வெள்ளி அன்னைக்கு காய்கறி அலங்காரம், ஆடி அனைத்து வெள்ளிக்கிழமைகளையும் சிறப்பு அபிஷேக அலங்காரமானது நடைபெறுது.
ஆவணியில சதசண்டி பெருவேள்வியானது நடைபெறுது. அதே மாதத்திலேயே பெருதீப வழிபாடும் நடைபெறுது. புரட்டாசியில நவராத்திரி பெருவிழாவும் அம்புப்போடுதல் நிகழ்ச்சியும் நடைபெறுது. கார்த்திகை மாதத்துல தீப திருவிழாவும் சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்ச்சியும் நடைபெறுது. மார்கழி மாதத்துல திருப்பள்ளி எழுச்சி வழிபாடும், தை மாத வெள்ளிக்கிழமைகள்ல சிறப்பு வழிபாடும், தைப்பூச திருநாளில் அம்மன் புறப்பாடும் நடைபெறுது. மாசி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமைகள்ல ஏகதின லட்சார்ச்சனை பூஜையும், பங்குனி முதல் வெள்ளிக்கிழமைகள்ல மலர் முழுக்கும் நடைபெறுது. இப்படி வருடம்தோறும் அம்மனுக்கு ஏதாவது ஒரு வகையில சிறப்பான வழிபாடும் பூஜையும் நடந்து கொண்டே தான் இருக்கு. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்னைக்கு இந்த திருக்கோயிலில் சிறப்பான ஒரு அபிஷேகமானது நடைபெறுது. மாதத்திற்கு ஒரு பொருளும் இந்த அபிஷேகத்திற்காக பயன்படுத்தப்பட்டு வருது. சித்திரையில மருவு மறுக்குழந்தானது பயன்படுத்தப்படுது. வைகாசியில சந்தனம், குங்குமம், பச்சை கற்பூரம், பன்னீர் போன்றவையோ, ஆனியில முக்கனியும், ஆடியில பாலும், ஆவணியில எள்ளும் நாட்டு சர்க்கரையும், புரட்டாசியில அப்பமும், ஐப்பசியில அன்னமும், கார்த்திகை மாதத்துல தீபமும், மார்கழி மாதத்துல பசு நெய்யும், தை மாதத்துல தேனும், மாசியில கிருதம்பலம்னு அழைக்கப்படக்கூடிய போர்வையும், பங்குனி மாதத்துல பசுந்தயிரும்னு பல வகையான பொருட்களை கொண்டு இங்கே அபிஷேகமானது நடைபெறுது. நீங்களும் இந்த திருக்கோயிலுக்கு எளிமையா வந்து இறைவியுடைய அருள் பெற்று நல்வாழ்வு வாழ்வதற்கு உதவியா இந்த திருக்கோயிலுடைய அமைவிடமானது கூகுள் மேப் லிங்காக இந்த பதிவுடைய டிஸ்கிரிப்ஷன்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த திருக்கோயிலானது தினந்தோறும் காலை 5:15 மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு 9 மணி வரைக்கும் திறந்திருக்கும். தேவியுடைய விஸ்வரூப வழிபாடு பார்க்கணும் அப்படின்னா காலை 5:30 மணிக்கு இங்கே வந்துடணும். காலை 5:30 மணிக்கும் பிற்பகல் 12 மணிக்கும் கட்டண அபிஷேக வழிபாடானது இங்கே நடைபெறுது. உபயதாரர்கள் பணம் செலுத்தக்கூடிய குறிப்பிட்ட நன்னாளில் மட்டும் மாலை 6 மணிக்கு சந்தன காப்புடன் கூடிய சிறப்பு வழிபாடானதும் நடைபெறுது. இந்த திருக்கோயிலில் தங்கரத வழிபாடும் இருக்கு. வெக்காளியப்பனுக்கு புதிதாக ஒரு தங்க ரதமானது செய்யப்பட்டு அது வெள்ளோட்டமானது பிப்ரவரி 18, 2010 அன்னைக்கு நடைபெற்றிருக்கு. இந்த தங்க ரத வழிபாட்டிற்காக ஒரு குறிப்பிட்ட தொகையானது இங்கே அலுவலகத்தில் வசூலிக்கப்படுது. இந்து சமய அறநிலையத்துறையுடைய அலுவலகம் இந்த திருக்கோயில் உள்ளேயே அமைந்திருக்கிறதுனால அவங்கள தொடர்பு கொண்டோம் அப்படின்னா தங்கரத வழிபாட்டிற்குரிய கட்டணம் மட்டும் இல்லாம இறைவிக்கு தங்க கவசம் சாற்றுவதற்குரிய கட்டணம், இங்கே காதுகுத்து விழா செய்வதற்குரிய கட்டணம், சந்தனக்காப்பு அபிஷேகம் செய்வதற்குரிய கட்டணம், அபிஷேகத்திற்குரிய கட்டணம், இந்த திருக்கோயிலில் இறைவியுடைய முன்னிலையில திருமணம் செய்து கொள்வதற்குரிய வழிமுறைகளும் கட்டணம்னு எல்லா விதமான தகவல்களையும் நாம தெரிஞ்சுக்கலாம். அருள்மிகு வெக்காளி அம்மனை தரிசனம் செஞ்ச பிறகு திருச்சி மாநகருக்கு அருகிலேயே பல திருக்கோயில்களானது அமைந்திருக்கு. இந்த வெக்காளியம்மனுடைய திருக்கோயிலுக்கு வெகு அருகிலேயே அருள்மிகு பஞ்சவர்ணேஸ்வர சுவாமியுடைய திருக்கோயிலானது அமைந்திருக்கு. திருச்சிக்கே அடையாளமாக விளங்கக்கூடிய மலைக்கோட்டையும் தாயுமான சுவாமியுடைய திருக்கோயிலும் அருகே தான் இருக்கு. சிறிது தூரம் தொலைவிலேயே வயலூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியுடைய திருக்கோயில், திருவெறும்பூரில் அமைந்திருக்கக்கூடிய எறும்பீஸ்வரருடைய திருக்கோயில், திருநெடுங்களத்தில் இருக்கக்கூடிய திருநெடுங்களநாதருடைய திருக்கோயில், திருப்பைஞ்சீலி அருள்மிகு நீலிவனேஸ்வரருடைய திருக்கோயில், திருவாசியில அருள்பாலிக்கும் அருள்மிகு மாற்றுரைத்தீஸ்வரருடைய திருக்கோயில், ஸ்ரீரங்கம் திருக்கோயில், அருள்மிகு திருவானைக்கா ஜம்புகேஸ்வரருடைய திருக்கோயில்னு பல திருக்கோயில்கள் அருகருகேயே அமைந்திருக்கு.